வாழ்க வளமுடன். வெங்கட் கும்பகோணத்திலிருந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். பரிகாரம் செய்யும் போது அந்த வீட்டில் அமர்ந்த கிரகத்துக்கு செய்வதா, அமர்ந்த வீட்டின் அதிபதிக்கு செய்வதா, அல்லது சாராதிபதிக்கு செய்வதா என்று கேட்டிருக்கின்றார். பரிகாரங்கள் என்பது அந்தந்த கிரகத்தினால் ஏற்படுவது. அந்தந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு பரிகாரம் செய்வது என்பதுதான் உண்மையான பரிகாரமாகும். ஆகையினால் எந்த வீட்டிலிருந்து எந்த கிரகம் தோஷம் கொடுத்திருக்கின்றதோ அந்த கிரகத்திற்கு முதலில் பரிகாரம் செய்ய வேண்டும். அடுத்து அந்த வீடு என்ன ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கின்றதோ அந்த ஆதிபத்தியத்துக்காக அந்த வீட்டின் அதிபதிக்கும் பரிகாரம் செய்வது என்பது நல்லதுதான், செய்யலாம், தவறில்லை. ஆகவே குறிப்பிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் அந்த கிரகம் இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதிக்கும் சேர்த்து பரிகாரம் செய்வதென்பது சரியான வழிமுறையாகும். ஆனால் சாராதிபதி என்பது இந்த பரிகாரத்தில் தொடர்பு பெறுவதில்லை. அது பலன் சொல்லக்கூடிய முறைகளுக்கு சாரம் மிகவும் அவசியம். ஆகவே பரிகாரம் எனும் விஷயத்தில் குறிப்பிட்ட கிரகம், அந்த கிரகம் இருக்கும் வீட்டின் அதிபதி என்ன ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கிறாரோ அதற்கேற்ப அவருக்கும் சேர்த்து செய்வது என்பது சரியான வழிமுறையாகும் என்பது இந்த கேள்விக்கு சரியான பதிலாகும். வாழ்க வளமுடன்.